பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னத வ குலா மின்ஹா ரகதன் ஹைது ஷிஅ்துமா ஃபலா தக்ரபா ஹாதிஹி ஸஜரத ஃபதகுனா மினல் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், நீங்களும் உங்களுடைய அந்த ஜௌஜ் மனைவியரும் இந்த சொர்க்கத்தில் குடியிருங்கள். மேலும் நீங்கள் இருவரும் விரும்பியவாறு அங்கே இருக்கக்கூடிய உணவுகளை தாராளமாக புசியுங்கள். அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணவுகளையும் நீங்க தாராளமாக உண்ணலாம். வலா தக்ரப ஹாதிஹி சஜ்ஜர, அதாவது நீங்கள் இருவரும் இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்கக்கூடாது. ஃபதகுனா மினல் ஸாலிமீன், ஒருவேளை நீங்க நெருங்கினால் நீங்கள் அநியாயம் செய்யறதுல ஒருவரா நீங்க ஆகிவிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். فَأَزَلَّمَهُ الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَا فِيهِ وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَى حِينٍ. சைத்தான் அந்த இருவரையும் அந்த சொர்க்கத்தை விட்டு வெளியேற வைப்பதற்காக அல்லாஹ் தாலாவோட கட்டளையை, அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிட்டான் அல்லவா, அந்த கட்டளையை மீற வைப்பதற்காக அந்த பழத்தை புசியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க இருவரையுமே ஏவினான். அந்த ஏவுதலில் அவன் வெற்றியும் பெற்றான். வக்குல் நபிசு பஅதுக்கும் லி பஅதின் அதும், நீங்க இந்த ஜன்னாவை விட்டு வெளியேறுங்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். பஅதுக்கும் லி பஅதின் அதும், நீங்க ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் எனிமியா, அதாவது எதிரியா தான் இருப்பீங்க. வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ரு வமசாவுன் இலாஹீன், இந்த பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை தங்குமிடமும் அங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு சில பொருட்களும் உண்டுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். இன்றைய வகுப்புல அல்லாஹ் தாலா இஹ்பித்து அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவரிடமும் கட்டளையிட்ட பிறகு அவர்கள் இருவரும் இந்த உலகத்துல எந்த இடத்துல இறங்கினார்கள் அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம தலைப்பா பார்க்க போறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்திலிருந்து எந்த இடத்துல இறங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ரீதியாக பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இப்ப இது ரீதியா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த உலகத்துக்கு எந்த நாளில் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸு சஹீஹ் முஸ்லீம்ல எண்ணூத்தி ஐம்பத்தி நாலாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹைரி யௌம ஸலாத்திலைஹி ஷம்சு யௌமல் ஜுமா, சூரியன் உதயமாகக்கூடிய நாளில் ரொம்ப சிறந்த நாள் என்னன்னு சொன்னா யௌமுல் ஜுமா. ஃபீஹி ஹுலிக ஆதமு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அப்பந்தான், அதாவது யௌமுல் ஜும்மால தான் படைக்கப்பட்டாங்க.
வ ஃபீஹி உதுஹிலல் ஜன்னதி, அதாவது ஜன்னால நுழைவிக்கப்பட்டதும் அந்த யௌமுல் ஜும்மால தான். வ ஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அவங்க அந்த ஜன்னாலிருந்து எக்ஸ்பெல் ஆகுறதும் அதாவது வெளியேற்றப்பட்டதும் அந்த நாளில்தான். ஸோ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வெள்ளிக்கிழமை தான் இந்த உலகத்திற்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த செய்தியில பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரி, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எந்த இடத்துல இறங்குனாங்க அப்படின்னு சொன்னா, இதுல ஒவ்வொரு இமாம்களுடைய அந்த தனிப்பட்ட கருத்தையுமே நான் சீக்வன்ஸா நான் சொல்றேன். இந்த செய்தியை ஃபர்ஸ்ட் சொன்னது யாருன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மூலமா அப்படி லைனா இப்னு அதி அவங்கள்ட்ட அந்த செய்தி போகுது. அடுத்து இப்னு கியாஸ் அவங்கள்ட்ட அந்த செய்தி போகுது. அடுத்து முஹம்மது இப்னு சயீத் இப்னு சாபித் ரஹ்மஹுல்லா அவங்கள்ட்ட அந்த செய்தி போகுது. அடுத்து முஹம்மது இப்னு அம்மார் இப்னு அல் ஹரீத் ரஹ்மஹுல்லா அவங்கள்ட்ட அந்த செய்தி போகுது. கடைசியா இப்னு அபி ஹத்தீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பாளர் அவங்கள்ட்ட தான் இந்த செய்தி கடைசியா வருது. இந்த கருத்து என்னன்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து சஃபாலையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து மருவாலையும் இறங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி என்னன்னு சொன்னா இம்ரான் இப்னு யுஐனா, அந்த பேரே வாயில நுழைய மாட்டேங்குது, இம்ரான் இப்னு யுஐனா இவங்க அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல போட்டிருக்கு. இதுல இந்த தஹ்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இறங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. தஹ்னா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் எந்த இடத்தை குறிக்குதுன்னு சொன்னா, ஒரு கருத்து இதை இந்தியா அப்படின்னு சொல்றாங்க, இந்தியால இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலங்கா. இன்னொரு கருத்து இப்னு அபி ஹாத்திம் அவங்க சொல்லக்கூடியது இந்த மெக்காலிருந்து தாய்ஃப் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடம் தான் தஹ்னா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து. ஆக மொத்தத்துல இந்த தஹ்னா அப்படிங்கிற இடம் எந்த இடத்தை குறிக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு கருத்து அது மக்காவுக்கும் தாய்ஃபுக்கும் இடைப்பட்ட இடம். இன்னொரு கருத்து அது இந்தியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீலங்கா அல் ஹிந்த் அப்படின்னு வந்திருக்கு. இரண்டு கருத்துக்கள் இருக்கு. அடுத்த கருத்து என்னன்னு சொன்னா, பெரும்பாலான இமாம்கள் அவங்களால சிறந்த தாபியின் என்று அழைக்கப்படக்கூடிய இமாம் ஹசன் அல் பஷிரி ரஹ்மஹுல்லா அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இறங்கின இடம் அல் ஹிந்த் அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து ஜித்தால இறங்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று இப்லீஸ் அவன் இறங்கிய இடம் திஸ்திம்சியான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இந்த இப்லீஸ் இறங்குனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போன்று இந்த பாம்பு இந்த பாம்பு வந்து இஸ்பஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இறங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹசன் அல் பசரி அஹ்மதுல்லா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ அல் ஹிந்த் அப்படின்னு சொன்னா இந்தியா, ஸ்ரீலங்கா கிட்ட. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இறங்கின இடம் ஜித்தா அப்படின்னு சொன்னோம்ல, அது மெக்காக்கு பக்கத்துல இருக்கு, இப்ப இருக்கக்கூடிய ஜித்தா தான். அதே போன்று இந்த திஸ்திம் சியான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரு, அந்த ஊர் எங்கன்னு சொன்னா பசரா, பசராவுக்கு கொஞ்சம் பக்கத்துல இந்த திஸ்திம் சியாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த பாம்பு இறங்கிய இடம் இஸ்பஹான். ஸோ இதுல வலிமையான கருத்து என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து ஹிந்துல, அதாவது இந்தியால இறங்குனதாகவும், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து ஜித்தால இறங்குனதாகவும், இந்த இப்லீஸு வேற அந்த பாம்பு இது எல்லாமே ஜசீரத்துல் அரபு, அதுல இருக்கக்கூடிய அந்த ஷாமு, சிரியா அது கிட்ட இறங்குனதாக செய்தி இருக்கு. இப்ப இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்தியால தான் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம், ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா அப்படின்னு கேட்டா, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலங்காவில் ஸ்ரீபடா அப்படிங்கிற இடத்துல ஆடம்ஸ் பீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மவுண்டெயின் இருக்கு. இந்த ஆடம்ஸ் பீக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலையில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்திலிருந்து இறங்கியதாகவும் பல வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். Not only இஸ்லாமிய அறிஞர்கள் மட்டுமல்ல, அதாவது மற்ற வரலாற்று அறிஞர்கள், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், மற்ற ரிசர்ச்சர்ஸ், அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மலையில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முதல் முதல்ல இறங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள் இருக்கு. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வாழ்ந்த ஒரு சில வியாபார அரபிகள், அவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த வியாபார அரபிகள் அவங்க எல்லாருமே வியாபாரத்திற்காக இந்தியாவுக்கு வந்துட்டு போகும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த பாதம் ஆடம்ஸ் பீக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலைக்கு லிக்கா அல்ஹமத்து செஞ்சுட்டு போனாங்க, அதாவது ஜியாரா பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல வரலாற்று நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது அவங்க வந்து அந்த ஆடம்ஸ் பீக், அந்த ஆடம்ஸுடைய அந்த பாதத்தை வணங்குவதற்காக வரல, ஜஸ்ட் ஒரு லிக்கா செய்வதற்கு, ஒரு ஜியாரா செய்யறதுக்கு மட்டும்தான் வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான வரலாற்று நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அட் the same time இந்த ஹிந்துக்கள் அவங்க எல்லாருமே இந்த ஆடம்ஸ் பீக், அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த பாதத்தை அவங்க வணங்கக்கூடிய அந்த சிவனுடைய பாதம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்றாங்க. எப்படி கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள ஜீசஸ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு திருத்துவத்தை உள்ள கொண்டு வந்து இந்த ஜீசஸை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள கடவுளா வணங்கிட்டு இருக்காங்களோ, அதே போன்றுதான் இந்த ஹிந்துக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள சிவன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பிறக்கப்பட்ட ஆதி மனிதன், ஆதி சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆதி சிவன் ஆதம் அவங்க தான் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் கொடுத்து இந்த ஹிந்துக்கள் கடவுளாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இந்துக்கள் எப்பவுமே இந்த சிவன் எங்க தோன்றினாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க தென்னாட்டுல தோன்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல இந்துக்கள் கருத்து சொல்லுவாங்க. இந்த தென்னாட்டுல தான் லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு குமரி கண்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஊரு மிகப்பெரிய ஒரு ஊரா திகழ்ந்ததாகவும் அது ஃப்ளட்டு மூலமாக, அதாவது வெள்ளம் மூலமா கம்ப்ளீட்டா அழிந்ததாகவும் செய்தி இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே மதுரை அப்படின்னு சொன்னா என்ன மதுரை ஞாபகம் வரும்? கண்டிப்பா தேனி, திண்டுக்கல், அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மதுரை தான் நம்ம மதுரைன்னு சொல்லுவோம். ஆனா அந்த காலத்துல எதை மதுரை அப்படின்னு சொல்லுவாங்கன்னா தென் பாண்டிய மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென் பாண்டிய மதுரை என்னன்னு சொன்னா அதுதான் கம்ப்ளீட்டா அந்த அழிந்து போன லெமூரியா கண்டம். அந்த இடத்த பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சதுனால, ஸ்ரீலங்காவை பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சதுனால அதை மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குமரி கண்டம், இந்த லெமூரியா கண்டம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது தமிழ்நாடோட ஸ்ரீலங்கா எல்லாமே, அதாவது கடலே இருக்காது. இந்த கடல் எதுவுமே இல்லாம இந்த ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு, சவுத் ஆப்பிரிக்கா, வேற இந்த ஆஸ்திரேலியா எல்லாமே ஒன்னா ஒரு லேண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து இருக்கு. அதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல ஒரு மிகப்பெரிய நேச்சுரல் டிசாஸ்டர் ஏற்படுவதன் மூலமாக இந்த டெக்டானிக் பிளேட்ஸுடைய மூமெண்ட்ஸ் மூலமா அந்த இடம் அப்படி கம்ப்ளீட்டா கீழே கடல் கீழே அப்படி மூழ்கி இப்ப அது கடலுக்கு கீழே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். எப்பவுமே ஒரு ட்ரிபியூட்டரி பக்கத்துல தான் ஒரு மிகப்பெரிய சிவிலைசேஷன் வந்து உருவாகும். அங்க என்ன மாதிரியான சிவிலைசேஷன் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபியூச்சர்ல பார்ப்போம். அந்த லெமூரியா கண்டத்துல மொத்தம் மூன்று ஆறுகள் ஓடியதாக செய்தி இருக்கு. அதுல ஒண்ணு பலூரி ரிவர், பலூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் இருந்ததாகவும், பெரு ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் இருந்ததாகவும், குமரி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் இருந்ததாகவும் கருத்துக்கள் இருக்கு. அந்த லெமூரியா கண்டத்துல மொத்தம் ஐம்பது நாடுகள் கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போன்று இந்த சிவனை பத்தி சொல்லும் போது இந்த இந்துக்கள் அவங்க வந்து சைவ சமய கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ சமய கடவுள் அப்படின்னு சொன்னா அவங்க அசைவத்தை சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சைவிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்றுதான் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அவங்க வந்து அசைவத்தை சாப்பிடவே இல்லை. ஏன்னா அப்ப அங்க அசைவம் கிடையாது, ஒன்லி சைவம் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கம்ப்ளீட் வெஜிடேரியன் தான். அவங்க எப்படி இந்த சைவத்தை மட்டும்தான் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதே போன்று இந்த ஹிந்துக்கள் சிவனை பத்தி சொல்லும் போது சிவனுக்கு வந்து பிறப்பு கிடையாது, நம்மெல்லாம் பிறந்த மாதிரி அவங்க பிறக்கலை, அவங்க வந்து தோன்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துக்கள் ஒரு கருத்து சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து படைக்கப்பட்ட ஒரு மனிதர், அவங்க வந்து பிறக்கலை, யாருக்குமே அவங்க வந்து மகனா பிறக்கலை. ஸோ இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கடவுளால் படைக்கப்பட்டவங்க. இதுவுமே ஒன்னா ரிலேட் ஆகுது.
அதே போன்று இந்த ஹிந்துக்கள் சிவனுடைய மனைவி பார்வதி அவங்கள பத்தி சொல்லும் போது இந்த பார்வதி எப்படி படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள பராசக்தின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து சிவனுடைய ஒரு பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுடைய ஒரு பாதி அவங்களிருந்து படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் சொல்லுவாங்க. அதே போன்றுதான் இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் இவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதே போன்ற இந்த விஷயமும் ரிலேட் ஆகுது. அதே மாதிரி இந்த ஹிந்துக்கள் சிவனுக்குன்னு ஒரு சிலை வடிவம் கொடுத்துருப்பாங்க. அந்த சிவனுக்கு கழுத்துல பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்சர்ஸ் உண்டு. இந்த பாம்பு எதை குறிக்குதுன்னு சொன்னா சொர்க்கத்துல அவங்க பாம்பால தானே இந்த உலகத்துக்கு வந்தாங்க, பாம்பு தானே ஆசை காட்டுச்சு, அந்த பாம்பை குறிக்குதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. ஸோ இந்த ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய அந்த ஆடம்ஸ் பீக் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மலை ஹிந்துக்களால் அது சிவனுடைய காலடி தடம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்க வணங்கக்கூடிய அந்த சிவன் ஆடம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவாக புரியுது.